ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம், இவங்க தாங்க காரணம், எங்களை மன்னிச்சிடுங்க. கண்டிப்பாக இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்கவே முடியல. நாங்கள் இதுலேருந்து மீண்டு வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி எவ்வளோ கஷ்டப்பட்டு போராடினாங்க. எங்கள் அணிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். தோல்விக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நியூசிலாந்து எதிரான வரலாற்று சாதனை இந்தியா வெற்றி பெற்று நியூசிலாந்து படைச்சிருக்காங்க. அந்த தோல்வி குறித்து இந்திய அணி கேப்டன் Shubman Gill பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இதுதாங்க காரணம், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பிலே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நியூசிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இந்தியாவில் ஓடிஐ சீரீஸை அவங்க வெற்றி பெற்றது கிடையாது. வரலாற்றில் முதல் முறையாக சாதனை படைத்து சீரீஸை 2-1 சொல்லிட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வெற்றி குறித்து நம்ம தோல்வி குறித்து Shubman Gill என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நியூசிலாந்து அணிக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவங்க எல்லாமே செம்மையாக பண்ணாங்க. ஸ்பெஷலி பவுலிங் ஃபீல்டிங், அவங்களோட பவுலிங் ஃபீல்டிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரசித்தேன் அவங்க ஃபீல்டிங் பண்ணதெல்லாம் பார்க்கும்போது. இருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, இந்த தோல்வி எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. என்னோட தலைமையில் இந்தமாதிரி மோசமான ஒரு வரலாற்று சாதனை நான் படைச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இருந்தாலும் டேனியல் மிச்சலுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவர் இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. எங்கள் அணி வீரர்களுக்கு, எங்கள் அணி பந்து வீச்சாளர்களுக்கு ரொம்ப தொல்லையாக இருந்தார். அவருக்கு நல்ல ஒரு பேட்டிங்க்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எங்கள் கிங் is always கிங்குங்க. கோலி எப்பவுமே கிங் தான். அவர் பேட்டிங் இறங்கினாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவரோட ஃபார்ம் சொல்லவே தேவையில்ல, அற்புதமாக இருக்குது. எங்களோட தோல்விக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா பேட்டிங் தான் நான் சொல்லுவேங்க. இந்த பிச்சுக்கெலாம் 337லாம் ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய ஸ்கோர் தான். எங்களோட தோல்விக்கு காரணம் முக்கியமாக நான் பேட்டிங் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கில் பார்த்தீங்கன்னா தலைவன் எப்படி சொல்லுது, அவர் தலைமையில் ஒரு மோசமான சாதனை படைச்சிருக்காருன்னு சொல்லாங்க. கரெக்டுங்க, அவர் சொன்னது 100க்கு 100 உண்மை. பேட்டிங் தான் காரணம். ஏன்னா அந்த பிச்சில் 337 ரன்லாம் ஈஸியாக சேஸ் பண்ண வேண்டிய ஸ்கோரு தான், பண்ண முடியல. அது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்காக போயிருக்கு. அதே மாதிரி கோலி 100ங்க. ஹர்ஷித் ராணா பற்றி பேசியே ஆகணுங்க. ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து ஏன் அணியில் எடுக்கிறாங்க, நம்ம கௌதம் மாமாவோட சப்போர்ட்டில் தான் இறங்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் தலைவன் காமிச்சார் பாருங்க, எனக்கும் டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. கரெக்டுங்க, உண்மையாக போலிங்னு அப்படி இப்படி போட்டு ஒரு மூணு விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்டிங்கில் 50+ ஸ்கோரு, எல்லாத்துலேயுமே நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. ஒரு ஆல்ரவுண்டராக, ஒரு போலிங் ஆல்ரவுண்டராக டீமில் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்காருன்னு சொல்லாங்க. அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஓகே விடுங்க, 41 ரன் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்காங்க, சீரீஸை வின் பண்ணிட்டாங்க. இது விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா T20 series வருதுங்க. அதை நோக்கி நம்ம பயணம் செல்வோம். ஏன்னா T20 பார்த்தீங்கன்னா அடுத்த 21ஆம் தேதி தொடங்குதுங்க முதல் T20. இது வந்து லாங் T20 சொல்லலாம், 5 T20 போட்டி. அதனால் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை நோக்கி போயிட்டுருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இப்போ பார்த்தீங்கன்னா சீரீஸை தோற்றுருக்காங்க, தோல்விக்கு என்ன காரணம், உங்களோட கருத்துக்கள். அது மட்டும் இல்லாமல் T20 series ஆச்சு இந்திய அணி வெற்றி பெறும், உங்களோட கருத்துக்கள் கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.